ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு பதினைந்திலிருந்து நம்மளுக்கு மார்கழி பதினாறு வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் ஐந்து நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு ஐ நாலாம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் ஐந்தாம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு நாலாம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் பதினாறு மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்று அன்றையிலிருந்து அந்த மார்கழி முப்பது பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது. இல்லை நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் அவசரம் காட்டாமல் இருந்தால் அட்டகாசமாய் பயணிக்கும் கடகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், நிறைய வந்து உங்களுக்கு தடைகளையும் தாமதங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். வேறு யார்கிட்டையும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் தெரிஞ்சவங்ககிட்டயே நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். யாருக்காவது வந்து கஷ்டம் கொடுத்து நாங்கள் உதவி பண்ணால் லாஸ்ட்டில் அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பாதகமாக ஆயிடுது அப்படின்னு அல்லல் பட்டு கொண்டிருந்த என் கடகராசிக்கு அனைத்து வகையிலையுமே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தையில், ஒரு கணவன் மனைவி உறவில், குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட, சகோதர சகோதரிகள் கிட்ட, தொழில் செய்கிற இடத்துல யாரை நம்பிமா எல்லாரை நம்பியும் வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள் ஏமாற்றம் தான் எங்களுக்கு மிஞ்சுது அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்த கடகத்திற்கு இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. கிரகங்கள் கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், வந்து வெற்றியை பெறுகிறோம், முயற்சி பயிற்சி மகிழ்ச்சி அப்படின்னாலும் இது வந்து ஈஸியாக கிடைக்கல, ரொம்ப போராடி ஜெயிக்கிறோம். இந்த போராட்டம், இந்த வந்து ஒரு கஷ்டப்படுறது, வியர்வை நிலத்தில் சிந்தி உழைக்கக்கூடிய அந்த ஒரு கடின உழைப்பு உங்களுக்கு இனி வரும் காலங்களில் ஒரு பொற்காலத்திற்கான ஒரு வித்து அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான கிரக நகர்வுகள் சொல்லலாம். ஆறாம் இடத்தில் ரெண்டுக்குரிய சூரியனும் அதே போல் மாத ஆரம்பத்திலேயே ஐந்து பத்துக்குரிய செவ்வாய் அவருடைய நட்பு வீடான தனுசு வீட்டில் அமர்ந்து குரு பார்வையோடு இருக்குது. ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், செவ்வாய், குரு. செவ்வாய் எப்பெல்லாம் சிறப்பாக இருக்கோ கடகத்துக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், உங்கள் விஷயத்திற்கு மன விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, நல்ல இடமாற்றங்கள், மைக்ரேஷன்கள். இது வரைக்கும் பிரச்சனையாக ஓடிக்கிட்டே இருந்ததுமா, அந்த பிரச்சனையெல்லாம் நான் வந்து இனம் கண்டு அந்த சூழலை கண்டு எந்த இடத்துல வந்து எனக்கு எதிரிங்க இருக்கிறாங்க என்பதையும் அறிந்து தொழிலில் இருந்த ஒரு முதல் போட்டு அதில் எந்த இடத்துல நெளிவு சுழிவு அப்படின்றதெல்லாம் கண்டு அறிந்து இந்த காலகட்டம் நான் பக்குவமாய் கடந்து வருகிறேன் அப்படின்னு வந்து பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து என்னுடைய குலதெய்வத்துக்கு கூட போய் வழிபடல, குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வைத்து இருந்தவங்களாம் இப்போ போய் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி விட்டு வருவது, ஒரு நல்ல வந்து ஒரு தன வருவாய் வந்து இருப்பது. இது வரைக்கும் தன வருவாயே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்கு ஒரு தன வருவாயை வந்து பார்ப்பது, கடன் பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக வந்து தீர்த்து கொள்வது. என்ன கொஞ்சம் கோபம் மட்டும் குறைச்சிக்கணும், தேவையில்லாததுக்கெலாம் நம்ம வந்து ஒரு எமோஷன்ஸ் ஆகிடக்கூடாது. எமோஷன்லேயே நிறைய வந்து கொட்டிடுவோம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப வந்து ஒரு வலி வேதனையாக இருக்குது அப்படின்ற புலம்பல்கள் தீர்ந்து இப்போ நம்ம ஃபோன் பண்ணி எங்கள் வீட்லேயும் ஒரு நல்லது நடக்குது, சந்தோஷம் நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சூழல் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
நல்லா வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுற தொழிலாக இருக்கட்டும், ஒரு அரசியல் அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு மருத்துவத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, வங்கித்துறை, ஒரு பிஸ்னஸை வந்து நான் செய்கிறவங்கன்றவங்க முதற்கொண்டு அந்த தொழிலில் வந்து ஒரு சிறப்பான நகர்வுகளை வந்து இந்த காலகட்டம் வந்து அருமையாகவே காணலாம். உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைப்பது, நல்ல ஒரு வேலையில் வந்து ஒரு நிரந்தரம் வந்து ஏற்படுவது, வேலை சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் ரொம்ப அருமையாக இருக்கும். மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு படிப்பு, நல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து உங்களுடைய அடுத்த நகர்வை அச்சுவை நோக்கி போவது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர்களுடைய உதவி, உங்கள் கூட படிக்கிறவங்களுடைய உதவி இதெல்லாம் கிடச்சி படிப்பில் நீங்கள் அடுத்த நிலைக்கு நகர்வது. காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இருக்குதுன்னா அதுக்கெலாம் நல்லா வந்து ஒரு கோச்சிங் சென்டர்லாம் நீங்கள் போய் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை வந்து நல்லா சிறப்பாக்கிடுவது. திருமண பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலர்லாம் நல்லா செய்து முடிப்பீங்க. ஒரு சிலர் திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம். ஒரு சிலருக்கு வந்து உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜாயின்ட்ஸ் பெயின், அஜீரண கோளாறு, ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இதெல்லாம் வரும். நம்ம முக்கியமான முடிவுகள்லாம் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்து எடுப்பது ரொம்ப சிறப்பு. சூரியன், குரு, செவ்வாய் இவங்க தொடர்பு வந்து அருமையாக இருக்குது. ஒரு அரசாங்கத்துறைப்பட்ட விஷயம், இல்லை அரசியல் துறையில் இருக்கிறீங்க, இல்லை அரசு துறையில் ஒரு டெண்டர்லாம் போடுறீங்கன்றவங்களுக்குலாம் ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள். உறவுகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீக்க பெண்கள் போராடுவீங்க. நிறைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், எனக்குன்ற ஒரு நல்ல பேர், ஒரு அப்ரிஷியேஷன் இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பது உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு மனநிறைவு அனைத்து வகையிலையுமே. என்ன எல்லாமே வந்து ஈஸியாக கிடைக்குமா இல்லை போராடி வாங்கணுமானா போராடி வெற்றியின் களிப்பில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகம் உடல் ஆரோக்கியம் கவனம். ஏன்னா ராகுவும் கேதுவும் அதே இடத்துல இருக்காங்க. இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம சுவாசிக்கிற காற்று, நீர், தண்ணி, வெளியூரில் பயணம் பண்ணும்பொழுது நம்ம மாசு இல்லாத ஒரு சில விஷயங்களை, நம்மளுக்கு ஒ ஒத்துக்காத ஒரு ஃபுட்டு எடுக்கிறது கொள்வது இதெல்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம். ஒரு சிலருக்குலாம் திடீர்னு பார்த்தா ஒரு சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. எல்லா விஷயங்கள்லையுமே ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒருத்தருக்கு எதனா ஒரு கமிட்மெண்ட்ஸ் ஒத்துக்கிறதா இருக்கட்டும், செலவு செய்கிற விஷயங்களாக இருக்கட்டும், ரொம்ப கவனம். சுபவிரயங்கள் தான் இந்த காலகட்டம் வந்து அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னேற்றங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு அருமையாக இருக்கும். பெண்களுடைய பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். எல்லாத்திற்கும் இறைவன் வந்து ஒரு நல்ல வழி காட்டி கொண்டிருக்கிறார். இப்போ செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பிற்காலத்தில் நீங்கள் வந்து ஒரு சிறப்பான பாதையில் கடந்து வருவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் திருக்கார்த்திகை தீபம் அன்று வியாழக்கிழமையே வருது. அன்று சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, கோயில்களுக்கு அகல் விளக்கு, எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது, அன்னதானத்திற்கு துவரம்பருப்பு, அரிசி, மிளகு, சீரகம், கல்லுப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய கடகம் ரொம்ப அருமையான அற்புதமான பலன்களை பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து பத்தொன்பதாம் தேதி வருது. அன்று வந்து ஒரு துளசி, அந்த செந்தூரம் இருக்கு இல்லையா, ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் வாங்கி கொடுத்து வெண்ணெய் வாயில் சாற்றுவதற்கு வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய லாபமும் உங்களுடைய சுக சௌகரியங்களும் உங்களுடைய தொழிலில் நல்ல மேன்மையும் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நல்ல சிறப்பான வெளியூர் வேலை வாய்ப்பையும் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேறுவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். கடகராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.